The Great Brink's Robbery, nineteen fifty.
கண்ணில் காணும் பொருளெல்லாம்
The Great Brink's Robbery, nineteen fifty, forty minutes, Tamil documentary script, intro, one minute. Background, slow suspense music, nineteen fifties Boston streets, black and white visuals. Narrator, voice over. Nineteen fifty ஜனவரி பதினேழு, அமெரிக்காவின் Boston நகரம், ராத்திரி ஏழு மணி முப்பது நிமிடம். உலக வரலாற்றில் நூற்றாண்டின் பெரும் கொள்ளை என்று அழைக்கப்படும் ஒரு சம்பவம் நடந்த நாள். ஆயுதமே இல்லாமல், ஒரு துளி ரத்தமும் சிந்தாமல், காவல்துறை கண்முன்னே வைத்து ஒரு குழு இரண்டு புள்ளி ஏழு மில்லியன் டாலர்கள் களவாடியது. இந்த கதை Joseph Specs O'Keefe மற்றும் அவரது புகழ்பெற்ற குழுவின் The Great Brink's Robbery. Part one, Background of Boston and the gang, four minutes. Boston, ஐந்தாயிரத்தி நிறுத்திட்ட போருக்குப் பிறகு வேலைவாய்ப்பு குறைவு. பல இத்தாலியன் அமெரிக்கன் மற்றும் ஐரிஷ் அமெரிக்கன் கும்பல்கள் லாக்கர், செஃப், காஷ்கார்களை கொள்ளை அடிப்பது சாதாரணம். ஆனால் Brink's Company என்பது அழிக்க முடியாத பாதுகாப்பு என்று பெயர் பெற்ற நிறுவனம். Master mind Joseph Specs O'Keefe. சிறுவயதிலிருந்தே கதவுகள் திறப்பு, லாக் பிரேக்கிங் நிபுணர். Specs என்று அழைத்தது. எப்போதும் கண்ணாடி அணிவார். குற்றத்தில் இதயம் இருந்தாலும் குழுவில் அமைதி, கணக்கு, திட்டம் இவருக்குத்தான். The crew members, role wise explanation. ஒன்று, ஆந்தனி பீனோ, த பிளானர். குழுவின் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். ஓகீஃபுடன் சேர்ந்து மிக நீண்ட காலம் ரெக்கி செய்தவர். இரண்டு, வின்சென்ட் கோஸ்டா, த டிரைவர். எவ்வளவு அழுத்தம் இருந்தாலும் ஷேக்கியாக மாட்டார். எஸ்கேப் கார்க்கான மேப் வரைவதில் எக்ஸ்பர்ட். மூன்று, Adolf Murphy, muscle of the team. பாதுகாப்பு காவலர்களை கட்டுப்படுத்துவது இவரின் பணி. வன்முறை தவிர்க்க ஓகீஃப் உத்தரவு. நான்கு, Henry Baker, watch and timing expert. நேரம் கணக்கு, காவலர் ரொட்டீன், லைட் ஆன் ஆஃப் நேரம் வரையறை ஒவ்வொரு நொடிக்கும் கணக்கிட்டவர். ஐந்து, James Faherty, door and security analyst. Brinks building ஐ எப்படி திறக்கலாம், எந்த வாசல் பலவீனம், எல்லாவற்றையும் படிப்பார். சேர் Michael Keegan, mask and disguise expert. பின்னலேட்டர் police உட்பட அனைவரையும் கலக்க வைத்தவர். ரப்பர் மாஸ்கை உருவாக்க பணி செய்தவர். ஏழு, தாமஸ் ரிச்சர்ட்சன், சைலண்ட் ஆபரேட்டர். அவரை பற்றி பேப்பர் குறைவாக சொல்கிறது. ஆனால் ராபரியின் போது மிக முக்கியமான பங்கில் இருந்தவர். பார்ட் டூ, இரண்டு வருடங்கள் of reconnaissance, six minutes. Narrator. இவர்கள் கொள்ளைக்கு முன்னால் இரண்டு வருடம் என்ன செய்தார்கள் தெரியுமா? நாள் விடியாத நேரம் முதல் பிளாக் அவுட் வரை ஒவ்வொரு வினாடியும் திட்டமிடல்.
What they observed. Brinks பணியாளர்கள் எப்போது வந்தார்கள்? யார் ஓப்பனிங் கீஸ் வைத்திருக்கிறார்கள்? மதியம் எவ்வளவு பணம் உள்ளே கொண்டு வரப்படுகிறது? காவலர்களின் ருட்டீன், இரவில் வெளிச்சம் எப்போது குறையும்? யார் எந்த வாசல் லாக் செய்கிறார்கள்? எந்த பஸ்கள், எந்த கார்கள் இந்த ஸ்ட்ரீட்ல கிரவுட் உருவாக்கும்? அது மட்டுமல்ல, மாஸ்க்ஸ் அண்ட் கிளவ்ஸ். தங்களின் ஐடென்டிட்டி ட்ரேஸ் ஆகக் கூடாது. அதனால் rubber Halloween masks, navy pea coats, rubber soles, finger prints, zero duplicate keys. ஒரு நாள் பிரிங்க்ஸ் பணியாளர் ஒரு டேவனுக்கு கீஸை கொண்டு வரும்போது ஓகீஃப் மற்றும் பீனோ அவை கற்களுக்குள் Duplicate keys எடுத்தனர். முப்பது நிமிடத்தில் பத்து கீஸ் காப்பி. இதுதான் ராபரிக்கு வழி. Part three, the night of the robbery. பத்து நிமிடங்கள். Full detailed slow motion type narration, suitable for ten minute storytelling. January seventeenth, nineteen fifty. Evening weather. குளிர் ஸ்ட்ரீட்ஸ், ஒலி குறைவு. பிரிங்க்ஸ் ஆஃபீஸ். பணியாளர்கள் closing time. The team moves. ஒவ்வொருவரும் கருப்பு கோட், ரப்பர் மாஸ்க், நிசப்தமான ஷூஸ். வின்சென்ட் கோஸ்டா கெட்டவே. காரை engine on with low sound. ஏழு மணி இருபத்து ஐந்து நிமிடம் P M Brinks inside. Two employees counting money. O'Keefe signal, go. Entry, duplicate key. Lock open smoothly. எந்த அலாரம் கூட செயல்படவில்லை. எம்ப்ளாயீஸ் ரியாக்ஷன்: முகமூடி அணிந்த ஏழு பேர் துப்பாக்கி எடுத்து பாய்ந்து வந்தாலும் அவர்கள் ஒரு குண்டும் சுடவில்லை. ஓகீஃப் குறிப்பாக வயலன்ஸ் வேண்டாம் என்று உத்தரவு. ஹேண்ட்ஸ் டைட் டேப், ரோப் கொண்டு இரண்டு பணியாளர்களை கட்டி மவுத் சீல். இது ஒரு robbery. Cooperate, no one gets hurt. Pino cash collection. Steel boxes, coins, payroll envelopes. Total two point seven million. அது அந்த காலத்தில் இன்று அடிப்படையில் முப்பது மில்லியன் டாலர் மதிப்பு. ஏழு மணி முப்பத்தேழு நிமிடம், ஜஸ்ட் பன்னிரண்டு நிமிடம். Zero noise, zero clues. Escape. Costa காரில் குரூப் ஸ்பிளிட் மணி சேஃப் ஹவுஸ்க்கு கொண்டு செல்லப்பட்டது. Part four, aftermath and internal fights. ஐந்து நிமிடம். போலீஸ் ஷாக். Perfect crime என்று நியூஸ் பேப்பர்ஸ் எழுத ஆரம்பித்தது. எஃப்பிஐ உட்பட பெரிய ஃபோர்ஸ் டிப்ளாய் செய்யப்பட்டது. ஆனால் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் கூட கிடைக்கவில்லை. ஒவ்வொரு உறுப்பினரும் வேறு பாதைக்கு பணத்தை பகிர்ந்து கொண்டதும் குழுவில் சண்டை. யாரோ ஒருவர் அதிகம் எடுத்தார் என்று சந்தேகம். ஓகீஃப் மீது புரியாத தாக்குதல். அவர் பதிலுக்கு, நான் எல்லாவற்றையும் எஃப்பிஐக்கு சொல்றேன் என்று கோபத்தில் சொன்னார். Gang turns against O'Keefe. அவரை கொல்ல முயற்சி. ஒரு ஷூட் அவுட். ஓகீஃப் காயமடைந்தார். எஃப்பிஐ அவரை ஹாஸ்பிடல் கைது செய்தது. பார்ட் ஐந்து, கன்ஃபெஷன் அண்ட் அரெஸ்ட். ஐந்து நிமிடங்கள்.
O'Keefe breaks. தன்னை துரோகம் செய்த குழுவை பனிஷ் செய்ய அவர் முழு உண்மையையும் சொன்னார். Planning duplicate keys, masks, safe house, arrest of all members. Anthony Pino, Vincent Costa, Adolf Maffi, Henry Baker, Faherty, Keegan Richardson அனைவரும் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டனர். Part six, Trial and Sentencing, four minutes, Court drama. Court drama evidence. O'Keefe confession plus சில கேஷ் பண்டல்ஸ். அனைத்து உறுப்பினர்களுக்கும் இருபது ஆண்டு தண்டனை. பிரிங்க்ஸ் மணி சுமார் ஒரு மில்லியன் மட்டும் லேட்டர் கண்டுபிடிக்கப்பட்டது, மற்றவை மறைந்துவிட்டது.
लिखी है मेरी राशियां में।